ஓசூர் பகுதியில் குண்டுமல்லி பூக்கள் விலை உயர்வு. தொடர்ந்து நல்ல விலை கிடைத்து வருவதால் மலர் விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் அதிக அளவில் குண்டுமல்லி பூக்களை சாகுபடி செய்து வருகின்றனர். குறிப்பாக ராயக்கோட்டை, ஆலைசிபம், கெலமங்கலம், சூளகிரி, கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, காவேரிப்பட்டினம், பூவத்தி, தளி, அஞ்செட்டி ஆகிய பகுதிகளில் பல ஏக்கர் பரப்பளவில் குண்டுமல்லி சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். அவ்வாறு சாகுபடி செய்யப்படும் இந்த பூக்கள் ஓசூர், சென்னை, சேலம், கோயம்புத்தூர், பெங்களூர் ஆகிய பகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. விழா காலங்களில் அதிக அளவில் குண்டுமல்லி பூ விற்பனை ஆவதால் அதற்கான விலையும் கணிசமாக அதிகரித்து விவசாயிகள் நல்ல லாபம் ஈட்டி வருகின்றனர். தற்பொழுது ஆடி மாதம் என்பதால் திருமணம் போன்ற விழாக்கள் இல்லாத இந்த நிலையில் கோவில் பண்டிகைகள் அதிகமாக கொண்டாடப்படுவதால் பூக்களின் தேவையும் அதிகமாக இருக்கின்றது. மேலும் இருபது நாட்களுக்கு ஒரு முறை இந்த பூச்செடிகளுக்கு மருந்து தெளித்து பாதுகாக்கப்பட்டு வருவதால் பூக்களும் அதிகமாக விளைச்சல் கண்டுள்ளது. இது குறித்து கெலமங்கலம் அருகே வன்னியபுரம் கிராமத்திலிருந்து விவசாயி முருகேசன் தெரிவிக்கையில், இருபது சென்ட் நிலத்தில் தற்பொழுது குண்டுமல்லி பூவை சாகுபடி செய்து வருகிறேன். ஆடி மாதம் காற்று காலம் என்பதால் செடிகளுக்கு அடிக்கடி மருந்து தெளித்து பாதுகாக்க வேண்டும். சாதாரண நாட்களில் வாரம் ஒரு முறை மருந்து தெளிக்க வேண்டும். இதற்காக பராமரிப்பு செலவாக சுமார் பதினைந்திலிருந்து இருபதாயிரம் வரை செலவு ஆகிறது. நாளொன்றுக்கு சுமார் இருபது கிலோ வரை பூக்கள் பறிக்கப்படுகிறது. இப்போதைய சூழலில் இந்த பகுதியில் கிலோ ஒன்றுக்கு நானூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை கொள்முதல் செய்து விற்பனை செய்யப்படுகிறது. கோவை, சென்னை போன்ற பகுதிகளில் ஒரு கிலோ ஒன்றுக்கு சுமார் எட்நூறு ரூபாய் வரை குண்டு மல்லி விற்பனை செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் மல்லி பூக்களுக்கு தற்சமயம் நல்ல விலை கிடைத்து வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பதாக அவர் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இது எந்த ஏரியாண்ணா இது?
வன்னிப்புறம்.
கிளம்பங்கலத்துக்கிட்டயா?
ஆ, தெலமானத்துக்கிட்ட.
எவ்வளோ பூ போட்டுக்கிறீங்க நீங்கள் மல்லிப்பூ?
நான் இருபது சென்ட் போட்டுக்கிறேன்.
இருபது சென்ட் போட்டுக்கிறீங்களா? இப்போ என்ன ரேட்டு விற்கிதுங்க பூ?
இன்னைக்கு ஐநூறு மினிமம் காலையில்.
ஆ ஆ
சாயந்தரம் வந்து நானூறுரூபா ஃபிக்ஸைடு அவங்க போடுறோம்.
ஆ இப்போ இருபது சென்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
இருபது சென்ட்டுக்கு எப்படி இல்லைனாலும் பதினஞ்சாயிரம் ஆகும்.
பதினஞ்சாயிரம் ஆகுமா?
பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகும்.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி செலவு வருது மருந்து அடிக்கிறதுக்கு?
எப் மருந்து அடிக்கணும், காற்று காலத்தில் அதிகமாக மருந்து அடிக்கிறது தேவைப்படும்.
ஆ
மிச்ச நேரத்துலனா வாரத்து எப்படின்னா ஒரு கட்டிங் போட்டுங்களான்னா, செடி ஒரு கட்டிங் போட்டுங்கன்னா ஒரு வாட்டி மருந்து இது உரம் விடணும்.
ஆ ஆ
அப்புறம் வாரத்துக்கு ஒரு மருந்து அடிச்சு ஆகணும்.
ம் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி செடி கட் பண்ணுறீங்க?
செடி வந்து இருபது நாள் அறுக்கும், பூ அறுக்கும்.
ம் ம்
இருபது நாளைக்கு ஒரு வாட்டி கட் பண்ணி ஆகணும்.
இப்போ இருபது நாளைக்கு தொடர்ந்து பூ அறுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இருபது நாளுக்கு அப்புறம் செடி வளர்ந்துருமா?
வளர்ந்துடும், சிகுரு வந்துடும்.
அது வளர்ந்துருதுன்றதுனால நீங்கள் கட் பண்ணிட்டு மறுபடியும் காம்புலேருந்து மறுபடியும் பூ விடுது.
கட் பண்ணினாக்கா நல்லா துளுப்பு துளுப்பு எடுக்கும், நல்லா துளுப்பு எடுக்கும், நல்லா பூ வரும்.
ஆ ஆ ஆ இப்போ இந்த ஆடி மாதம்ன்றதுனால நிகழ்ச்சி நல்லா நடக்குது, பூ அதிகமாக ரேட் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
ம் அதிகமாக இருக்குதான்னு சொல்கிறாங்க.
ம்
கோயம்புத்தூர் எல்லாம் எட்நூறுபா எழுநூறுபா சொல்கிறாங்க. இந்த மெட்ராஸ் எல்லாம் நம்ம பக்கம் போடுறது ஐநூறுரூபா தான் போடுறாங்க.
ஆ
அவ்வளோதான்.
நீங்கள் ரெகுலராக இங்கேருந்து பஸ்ஸில் அனுப்பிடுவீங்களா?
பஸ்ஸில் அனுப்பிக்குவேன். அலேசிபுரத்துக்கு போய் பஸ்ஸில் அனுப்பிக்குவேன்.
இப்போ இருபது சென்ட்டுக்கு ஒரு நாளைக்கு நல்லா காப்பாக இருந்துச்சுன்னா எவ்வளோ இருக்குதுங்க
இருபது சென்ட்டுக்கானாக்கா பெருசெடியானாக்கா முப்பது கிலோ நாற்பது கிலோ இருக்கும்.
ஒரு காப்புக்கு?
ஆ இது சின்ன செடி.
ம்
சின்ன செடிக்கு வந்து ஹெச்சு கம்மி. நேற்று வந்து பதி இருபத்தாறு கிலோ அறுத்துக்கிறோம் நேற்று மாத்திரம்.
ஆ ஆ ஆ இருபது சென்ட்டுக்கு.
இருபது சென்ட்டுக்கு சின்ன செடிக்கு
இப்போ நீங்கள் இருபது நாளைக்கு ஒரு நாளைக்கு கட் பண்ணி ஆகணும்.
இருபது நாளைக்கு ஒரு நாள் கட் பண்ணி கேப் போடணும்.
அப்போ இருபது நாளைக்கு மறுபடியும் கேப் விடணுமா செடி வளர்கிறதுக்கு?
வளர்ச்சி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட் ஆகிடும்.
வளர்ந்து அது ஆட்டோமேட்டிக்காக பூ ஆரம்பிச்சிருமா? சரி, உங்கள் பேர்?
முருகேசன்.